நல்லா சூடாக எடுத்து கடையும் போதே உங்களுக்கு வந்து நல்லா மசிஞ்சிரும். நல்லா ஜம்முன்னு கொள்ளு ரசமும் ரெடி ஆயிடுச்சு, கொள்ளு கடைசலும் ரெடி ஆயிடுச்சு. தாராளமாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொள்ளு பருப்பு ரசத்தை வந்து இப்படி குடித்தாலும் நல்லாயிருக்கும். வேறு லெவலில் இருக்கும் உண்மையாகவே, வேறு லெவல். இந்த மாதிரி கொள்ளு வச்சு நம்ம வந்து ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு இதை கடைஞ்சி சாப்பிட்டோம்னாலே நல்லா உடம்புல இருக்க அந்த அந்த என்னது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி கூலிங்காக இருக்குது, ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வந்து பாரமாக இருக்குது, தலை பாரமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது இந்த கொள்ளை வச்சுட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதே நம்ம ரசமாக ஊற்றி சாப்பிடும் போது தொண்டைக்கெல்லாம் நல்லா இதமாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் நான், 100 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம தனியாக தான் வேக வைக்க போகிறோன்றதுனால எக்ஸ்ட்ரா விசில் வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துக்கும். இப்போ இந்த கொள்ளு கடைசல் செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, இதுலேயே வந்து 2 பச்சை மிளகா, இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இதில் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு அதுக்கப்புறமா சேர்த்துக்குவோம் நம்ம. இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக அந்த குருணை பெருங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்லா பொடியாயிரும். அதுக்காக இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுருங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நெல்லிக்காய் அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நம்ம ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இதெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக பாருங்க, 100 கிராம் அளவுக்கு கொள்ளை பாருங்க, இது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இது வெந்து நல்லா வரும்போது சரியாக இருக்கும். இதில் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 தக்காளியும் இதில் சேர்த்துருவோம். அதுக்கப்புறமா இதுலேயே மஞ்சள் தூள் ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு, அரை சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்குவோம். அதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 4 பல்லு பூண்டு இதுலேயே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, முழு மல்லி, அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இது பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ போட வேண்டாம், போட்டோம்னா சீக்கிரமாக வேகாது கொள்ளு. இப்போது நம்ம குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். வச்சுட்டு இது வந்து 8லேருந்து 10 விசில். உங்கள் குக்கர் எப்படி டக்கு டக்குன்னு விசில் வந்துடும்னா 10 விசில் வைங்க, இல்லைன்னா 8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம ரசத்துக்கெல்லாம் அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க எப்படி வெந்திருக்கு பாருங்க, நல்லா பாருங்க. தண்ணியை வந்து வேறு இதில் வடிச்சுக்கலாம். இதில் எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். இதை எடுத்து இந்த கொள்ளு தண்ணியை வந்து தனியாக வச்சுக்கோங்க ரசம் வைக்கிறதுக்கு. இப்போ இதை கடைசல் பண்ணிக்கலாம். நல்லா சூடாக எடுத்து கடையும் போதே உங்களுக்கு வந்து நல்லா மசிஞ்சிரும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிட்டோம். இப்போ இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஜீரகம் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம். பெருங்காயம்லாம் ஏற்கனவே போட்டிருக்கோம். தாளிக்கும் போது கொஞ்சமாக போட்டால் நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்குவோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், காஞ்ச மிளகா 2 கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு பாருங்க, 3 பல்லு பூண்டை தட்டி போட்டுட்டோம். இப்போ வந்து இதில் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி இதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கட்டும். இதுலேயே கருவேப்பிலை ஒரு இணுக்கு அளவுக்கு போட்டுக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, இந்த வெங்காயம் இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கி இதில் தூக்கி கொட்டிடலாம். நல்லா மல்லி இலையும் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் எடுத்து கொட்டிடலாம்.
இப்போ என்ன பண்ணுவோம், இந்த தண்ணியவே கொஞ்சமாக ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இதை நல்லா ஒரு வாட்டி கடைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், கொள்ளு பருப்பு இப்போ கடைஞ்சாச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ரசம் செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் உங்ககிட்ட காமிச்சேன் இல்லையா நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அதை வந்து என்ன பண்ணலாம், கரைச்சி கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியே ஊற்றிக்கலாம். போட்டுட்டு இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிள்ளை எனக்கு, இதுலேயே கொஞ்சோண்டு மல்லி இலை எல்லாம் போட்டுக்கலாம். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதுலேயே 1.25 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா இடிச்சிடலாம். பாருங்கள், இதில் வந்து 3 பல்லு பூண்டு இதையும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இதையும் என்ன பண்ணலாம், நல்லா பிச்சுட்டு இதில் போட்டுக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதிலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா இடிச்சிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இடித்ததெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இந்த கொள்ளு பருப்பை வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்க்கலை, அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த கொள்ளு பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துட்டு தேங்காய் துருவலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம வந்து கடைஞ்சிடலாம். பாருங்க, இப்போ ரசம் தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. பாருங்க, இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகா முழுசாகவே போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கரைச்சி அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். நல்லா கொஞ்சம் வந்து சுடட்டும். சுட்டதுக்கு அப்புறமா இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்க வர நேரத்துக்கு இந்த கொள்ளு தண்ணியை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி இதில் போட வேண்டாம், ஏற்கனவே தக்காளி வந்து வேக வைக்கும் போது சேர்த்துட்டோம். அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே இதில் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தக்காளி இதுக்கு தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், அங்கங்கே இப்போ பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கொள்ளு தண்ணியை இதில் சேர்த்துடலாம்.
நல்லா ஜம்முன்னு கொள்ளு ரசமும் ரெடி ஆயிடுச்சு, கொள்ளு கடைசலும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா கொள்ளு பருப்பு கடைஞ்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.